வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் ஜே ஹரிதாஸ், சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞராக இருக்கிறேங்க. என்னுடைய தனி சிறப்பு என்னன்னு பக்கத்தின் பெயர் சட்ட மேதை மக்கள் இயக்கம். லீகலர் வந்து மனைவி, மனைவிக்கு அப்புறம் அவங்களால பெறப்பட்ட பிள்ளைகள். கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மனு கொடுத்தாலே போதுங்க. சொத்துல வர லாபம், சொத்துல வர வருமானத்துக்கு எல்லாம் அவங்க வாரிசுதாருக்கு பிரிச்சு கொடுக்கணும். அவங்க நினைச்சாக்கா சொத்தை, இது அப்பா சொத்து அப்பா பேர்ல இருக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். அவங்க இந்த சொத்து சம்பந்தமான பொறுத்தவரையும் முதன்மையான லீகல்ல இரண்டாம் நிலை லீகலா இருக்காங்க. முதன்மையான லீகலர் வந்து மனைவி, மனைவிக்கு அப்புறம் அவங்களால பெறப்பட்ட பிள்ளைகள், இதுதான் முதன்மையான லீகல். இரண்டாம் நிலை லீகலர் வந்து இப்போ ஹஸ்பண்ட் பொறுத்தவரையும் ஹஸ்பண்டுடைய அண்ணன் தம்பி தாங்க இரண்டாம் நிலை லீகலர் சொல்லுவாங்க. இவங்க தான் அவங்களுடைய லீகலர்ஸ்.
இப்ப ஒரு கணவர் இறந்துட்டார் அப்படின்னா சொத்து யாருக்கு, அவர் யார் பேருமே இல்லை, அப்ப சொத்து யாருக்கு?
அவங்களுடைய லீகலர் சர்டிபிகேட் அடிப்படையில சொத்தை வந்து பாக பிரிவினை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒருத்தருக்கு 5 பிள்ளைங்க அப்படின்னா 5 பிள்ளைங்க அவங்க மனைவி மொத்தம் 6 பேர்.
6 பேருக்கு இந்த சொத்து சொந்தம். 6 பேரும் சொந்தமா அந்த சொத்தை வந்து லீகலர் அடிப்படையில பாக பிரிவினை செஞ்சு கொள்ளலாம்.
இப்ப அவங்க அம்மா வந்து இப்ப எல்லா சொத்து என் பேர்ல தான் இருக்குது, என் நாமினி நான் தான் அப்படின்னா பிள்ளைகள் அதை உரிமை கொண்டாட வாய்ப்பு.
100% பிள்ளைகள் உரிமை கொண்டாட வாய்ப்புகள் இருக்கு. என்ன காரணம்னா, அவரால அவருடைய சுய சம்பாத்தியத்துல கொண்டு வரப்பட்ட சொத்து அவர் மனைவி அவருடைய பிள்ளைகள் வந்து முழுமையான உரிமை கொண்டாடுறதுக்கு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாக கண்டிப்பா அதை பண்ணிடலாம். அவங்க இண்டிவிஜுவலா எடுத்து பண்ண முடியாது. என் சொத்துக்கு எனக்கு மட்டும் தான் சொந்தம் சொல்ல முடியாதுங்க.
அதாவது இப்போ மனைவிய வந்து அதாவது அம்மாவை துரத்தி, ஆனா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அம்மாவை துரத்தி விட்டு சொத்துக்களை பிள்ளைகள் எடுத்துட்டாங்கன்னா அம்மா கேஸ் போட முடியும்.
100% இன்றைய இருக்கிற சட்டத்திட்டங்கள் பாத்தீங்கன்னா, வயசானவருக்கு முதுமையான ஒரு கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மனு கொடுத்தாலே போதுங்க, அந்த சொத்து இம்மீடியட்டா ரெக்கவர் ஆயிடும். அம்மா இருக்கும் வரையிலும் அந்த சொத்துக்கு அவங்கதான் உரிமையாளர். அவங்கள சரியா பாத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த சொத்து அவங்க பிள்ளைகளுக்கான சாரும். இப்ப நீ ரீசெண்டா ஒரு நானும் தான் அந்த வேலையை பண்ணி கொடுத்தேன். எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா, அமெரிக்கால அவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அப்பா இறந்த பிறகு மகன் வந்து சரியா பாத்துக்கல அம்மாவை. செட்டில்மெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அப்படி இருக்கும் தருவாயில அம்மா போயிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்த உடனே இம்மீடியட்டா சீனியர் சிட்டிசன் ஆக்ட்ல எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் விசாரிச்சு அம்மா இருக்கிற காலகட்டத்திலையும் அம்மாவுக்கு நீங்க சோறு போடணும், சோறு போடலாம் இந்த சொத்தே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு சமரசம் பண்ணி வச்சிருக்காங்க. ரீசெண்டா நடந்த ஒரு கேஸ் ஹிஸ்டரிங்க.
இப்ப சொத்து இருக்குது, சொத்து வித்தாதானே வந்து வாரிசுதாரர்லாம் வரும். சொத்து விற்காம அப்படியே இருந்தா அதை யார் அனுபவிக்கும்?
சொத்துல வர லாபம், சொத்துல வர வருமானத்துக்கு எல்லாம் அவங்க வாரிசுதாரருக்கு பிரிச்சு கொடுக்கணும். அவங்க நினைச்சாக்கா சொத்தை, இது அப்பா சொத்து அப்பா பேர்ல இருக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம், அவங்க நினைச்சா இருந்துக்கலாம். இப்போ அவங்க பிள்ளைகள் சிரமப்பட்டு இருக்கும் போது சொத்தை பாகப்பிரிவினை பண்ணிதான் ஆக வேணும். அவங்க பிள்ளைகளோட படிப்புக்காக வேண்டி அதை பாகப்பிரிவினை பண்ணாதான் சிறப்பா இருக்கும்.
இப்ப யாரையும் யாருக்கும் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லைங்க, இன்றைய காலகட்டத்துல இப்ப அப்பா அம்மா வந்து அவங்க காலகட்டம் இருக்கும்போதே ஒரு செட்டில்மெண்ட் எழுதி வச்சிருக்காங்க. லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த லைஃப் டைம் செட்டில்மெண்ட் என்ன சொல்லுதுனாக்கா, அப்பா அம்மா காலம் வரையும் அந்த சொத்து இவங்கதான் உரிமையாளர். அப்பா அம்மா காலம் முடிஞ்சா மட்டும்தான் அவங்க பிள்ளைகள் சேரும். இது நடுவுல வந்து அப்பா அம்மாவுக்கு சோறு போடல, அப்பா அம்மா வந்து கைவிடப்படுறாங்க. இந்த காலகட்டத்துல சொத்து ஆட்டோமேட்டிக்கா இவங்க பேர்ல ரிவோக் ஆயிடும். அந்த சொத்துக்கு சொந்தக்காரர் இவங்க மட்டும். இவங்க நினைச்சாக்கா கோயில் குளங்கள், இது மாதிரி ட்ரஸ்ட்டுகள், இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அந்த சொத்தை எழுதி வைக்கிற பாசிபிலிட்டி இருக்கு.
எழுதி வைக்கிறதுன்றாங்க அது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல வர்றதா இல்ல ரைட்டிங்ல இருக்கிறது மட்டும்தான் சரி.
ஆவணம் தயாரித்து சார்பதிவாளர் அலுவலகத்துல எழுதி வைக்கிறது தாங்க எழுதி வைக்கிறது சொல்லுவாங்க. நீங்க இல்லைங்க, அதெல்லாம் வந்து கோர்ட்ல போயிட்டு கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்தா பெரிய சிக்கலை உண்டு பண்ணும்.
20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல
வேலிடா டாக்குமெண்ட் பதிவு பண்ணா டாக்குமெண்ட் எதுவும் வேலிடா டாக்குமெண்ட் இல்லைங்க. அந்த பதிவு பண்ணா டாக்குமெண்ட் வச்சு நம்ம கேஸ் ஒன்னா சப்போர்ட் பண்ணுமே சரி. அது தவிர்த்து நீங்க 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி வச்சுட்டீங்க, அதுவே பெரிய எவிடன்ஸா எடுத்துட்டு போனாக்கா பெருசா நம்ம கேஸுக்கு சப்போர்ட் பண்ணாதுங்க. பதிவு பண்ணுவது என்பது சிறந்த வழி.
இப்போ இது இந்த மாதிரிலாம் சொத்து சம்பந்தப்பட்ட வந்து சொத்தை வந்து தன்னுடைய மனைவி பேர்ல இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பிள்ளைகளும் கையெழுத்து போடணும்.
100% சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. ரீசெண்டா நடந்த ஒரு செட்டில்மெண்ட் என்ன நடந்திருக்குனாக்கா, அம்மா அப்பா வந்து அம்மா பேர்ல செட்டில்மெண்ட் பண்றாரு. அவர் என்ன காரணத்துக்காக பண்றாரு தெரியல. ஏன்னா கடைசி காலத்துல தன்னுடைய மனைவியை யாரும் கைவிட்டக்கூடாதுன்னு சொல்லி பண்றாங்க. இதுக்கு எல்லாம் அவருடைய மகன்கள் வந்து ஒப்புதல் சாட்சின்னு ஒரு சார்பதிவு அலுவலகத்துல ஒரு விஷயம் இருக்கு. ஒப்புதல் சாட்சியில அவங்க பையன்களா வச்சுட்டு ஒப்புதல் சாட்சியா அவங்க எல்லாரையும் போட்டோ எடுத்தாக்கா நாளைக்கு இவங்க எந்த இஷ்யூவும் அம்மாவுக்கு பண்ண மாட்டாங்க. இது வந்து சாத்தியக்கூறு. இப்படி பண்ணாதான் நாளைக்கு அவங்களுக்கு எந்த இஷ்யூ கிரியேட் ஆகாதுங்க.
இப்ப பையன் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஒரு போயிடறான்னு வச்சுக்கலாம்.
சரிங்க.
இந்த பொண்ணும் பையனும் அதர் கேஸ்ல வந்து லவ் பண்ணி போயிடுறாங்க, வீட்டு விட்டு துரத்துறாங்க. சொத்துக்கு இவர்கள் உரிமை கொண்டாட வாய்ப்பு இல்லை.
அதாவது இது வந்து கால நேரத்துல பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ண ஒரு இடைப்பட்ட காலத்துல நடக்கிற இன்சிடென்ட் தான். இதுக்கும் சொத்துக்கும் சம்பந்தம் இல்லை. கண்டிப்பா சொத்துக்கு அதிபதி ஒன் ஆஃப் the வாரிசா அவர் கன்சிடர் பண்ணுவாரு. சொத்து அவர் கொடுத்துதான் ஆகணும்.
ஆனா இப்ப சொத்து அபகரிக்கப்படுறாங்க அப்படின்னா
எது மாதிரியான சொத்து அபகரிப்பு இருக்குது? இப்போ ஒரு இன்சிடென்ட் நேத்திக்கு ஒரு நண்பர் சொன்னாரு, எங்க அப்பாவுடைய சொத்து எனக்கு கொடுக்காம எங்க அண்ணன் என்ன பண்றான், போயிட்டு ஒரு கோர்ட்ல ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு ஆர்டர் வாங்கிட்டு அதோடைய வருமானத்தெல்லாம் அவன் எடுத்துக்கிறான், எனக்கு தரமாட்டேன்றான் அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இதுல எது மாதிரி பார்க்கணும்னா அப்படி பண்ணவே முடியாது. அவருக்கு பதிலா நம்ம அவருக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் ஆரம்பிச்சு அதுக்கான காரணங்கள் கேட்டு நம்ம அவர் மேல ஒரு சூட்டை ஃபைல் பண்ணோம்னா இம்மீடியட்டா அது ரெக்கவர் ஆயிடும். ஏன்னா அப்பாவுடைய சொத்து பொறுத்தவரையும் நானும் அதுல முழுமையான ரைட்ஸ் ஹோல்டர். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு தனி மனிதன் அவரு இண்டிவிஜுவாலிட்டிக்காக ஒரு ஆர்டர் வாங்கிட்டு பண்றாருன்னு சொல்றது என்பது சரியில்லாத வியூவை அவர் நீதிமன்ற இம்மீடியட்டா அணுகி அதுக்கான தெளிவான விளக்கங்களை இம்மீடியட்டா ப்ராசஸ் பண்ணிடலாம் சொல்லியிருக்காங்க. அவர் கொடுத்த தகவல்.
ஆனா இப்ப அவர் வீட்டுல வந்து 2 ஆண் 2 பெண். அப்போ 2 ஆண்கள் பிள்ளைகள் வந்து சொத்தை விற்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி விற்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இது பெண்களுக்கே தெரியாம விற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா, இல்ல பெண்களுக்கு சமமான உரிமை உண்டா?
இன்றைய காலகட்டத்துல இப்போ வரைக்கும் உச்சநீதிமன்ற அமெண்ட்மெண்ட்லாம் என்ன சொல்லுதுனாக்கா, பெண்களுக்கு சரியா சொத்தோட பாகத்தை கொடுத்தாகணும். அவங்களுக்கு தெரியாம நீங்க சேல் பண்ணிட்டாலும் அவர் சொல்லலாம், என்னுடைய தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், கல்யாண செலவு பண்ணி கொடுத்தேன், டவுரி கொடுத்துட்டேன், இது மாதிரியான விஷயங்களை சொல்லி அவர் தப்பிக்க முடியாது. அப்படி இருந்தாலும் தங்கச்சியுடைய அக்காவுடைய ஒப்புதலோட அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இத வித்துடலாம். ஆனா ஒரு ரூபாய் கொடுக்காம அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம வித்தாக்கா அந்த சேல் டீட் வந்து செல்லத்தக்காத ஆகிவிடும். இது வந்து இன்றைய காலகட்டத்துல உச்சநீதிமன்ற புது ஆர்டரை கொண்டு வந்திருக்காங்க.
ஒருத்தர் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு, ஒரு 4 பிள்ளைங்க, 4 பிள்ளைகளுக்கும் சரிசமமா போகுமா? 2 ஆண் 2 பெண் இருந்தா
100% சரிசமமா கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு எல்லாம் இருக்குங்க, கண்டிப்பா கொடுத்தாகணும்.
இதை வித்தாதானே கொடுக்கணும். அப்படியே இருந்தா
இல்லைங்க, இப்போ டிஸ்பியூட் வந்தா மட்டும்தான் இது பிரச்சனைக்குரியும். அப்படியே வச்சிருக்காரு, அப்பா மேல நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு எல்லாம் கொடுப்பாரு, நாமினி வந்து எல்லாரும் சேர்த்து வச்சிருக்காரு, அது வந்து அந்த மகன்களோ மகள்களோ சரியா நாமினேஷன் எல்லாம் சரியா பாத்துக்கணும். இல்லைன்னா அது சிரமத்தை தான் ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா, 1 கோடி ரூபாய் பேங்க்ல வச்சிருக்காரு, நாமினி வேற யாரோ ஒருத்தர் போட்டுட்டு இறந்து போயிட்டாருன்னா அப்போ அவங்க வந்து நிப்பாங்க. இந்த காலகட்டத்துல நாமினேஷன் வந்து சரியா பாத்துக்கிறது வந்து பிள்ளைகளுடைய தனிப்பட்ட பொறுப்பா எடுத்துக்கிட்டு நாமினியை சரியா பாத்துக்குங்கப்பா, நாமினி அப்டேட் பண்ணி வச்சிருக்கீங்களாப்பா, இதெல்லாம் வந்து சரியா பாத்துக்கணும். இது வந்து தனி சிறப்புங்க.
ஏன்னா நிறைய பேர் வந்து அங்க இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, அது போய் பார்க்கவே மாட்டாங்க. இப்போ ஒரு புறம்போக்கு, அதாவது ஒரு இடம் வாங்கி போட்டு இந்த இடத்த அப்பப்போ போய் பார்க்கறமா பார்க்கணும்.
இல்லைங்க, இதுக்கு ஒரு பெரிய, அதுவும் சமீபத்துல நடந்த நான் ஒரு அனலைஸ் பண்ண பட்சத்துல 1985ல ஒரு கிளைண்டோட மாமனார் இடம் வாங்கி போட்டிருக்காருங்க. இது வரையும் அவர் சொத்தை பார்க்கவே இல்லை. நான் ஒரு தனி சின்ன ஒரு ஆட் ஒன்று கொடுத்திருந்தேன், ஃபேஸ்புக்ல சோசியல் மீடியால கொடுத்திருந்தேன். உங்க சொத்தை பராமரிச்சு எங்க எங்க இருக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறது அது ஒரு வேலையை எடுத்துக்கிறோம் சொல்லிட்டு அவர் அந்த ஆட் பார்த்துட்டு வந்தாரு. இப்ப போய் பார்த்தோம், அவங்க எங்க பாத்தீங்கன்னாக்கா சுங்க சத்திரத்தை அடுத்து ஏரியா வேலூர் கிட்டன்னு வச்சுக்கங்களேன். அந்த இடத்த எல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணும்போது 20 வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் எடுத்துட்டு இருக்கு அந்த இடத்த. இன்னைக்குதான் அவருக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கான சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம். சொத்தை வாங்கிட்டாக்கா மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல 6 மாதத்துக்கு ஒரு முறையோ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. அப்படி விசிட் பண்ண முடியலன்னா எங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அது விசிட் பண்ண அதுக்கான ஃபீசஸ், உங்க சொத்து கஷ்டப்பட்டு வாங்கிய சொத்தை வந்து அபகரிப்பு நடக்காம அதை கொஞ்சம் சேஃபா பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். உங்க சொத்து இங்க தான் இருக்கு. இது கண்டிப்பா சொத்து வாங்கினவங்க கண்டிப்பா பார்த்தாகணுங்க. இல்லைன்னா இன்னைக்கு நிறைய அபகரிப்பு நடந்துட்டு இருக்கு. அது தவிர்க்கவும். இன்றைய அரசு வந்து பட்டா இல்லாம எந்த பதிவும் செய்யறது இல்லைங்க. பட்டா தான் டூப்ளிகேட் ஆகாம இருக்கிறதுக்கான ஆன்லைன் பட்டா இருந்தாதான் இன்றைய காலகட்டத்துல ஒரு டிரான்சாக்சன் செய்யப்படும். பட்டா வந்து மஸ்ட்டுங்க. நிறைய இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். அப்பா வந்து 1980ல வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருக்காரு போரூர்ல. இன்றைய காலகட்டம் வரையும் பட்டா வாங்கல. ரீசெண்டா ஒரு காலம் வந்துச்சு, அரி பட்டா வாங்கின வாங்கி கொடுக்கும்போது அந்த சொத்து வந்து ஒரு கவர்மெண்டோட இன்னும் செப்பரேட்டா பிரிஞ்சே வராம இருக்கு. அது இவ்வளவு காலகட்டத்துக்கு அப்புறம் தெரிய வந்துச்சு. அது முதன்மையே பார்த்து பட்டெல்லாம் வாங்கி வச்சிருந்தாக்கா அர்பன் சீலிங் ஆக்ட்ல போயிருக்காது. இப்போ அவருக்கு பணத்தை செலவு பண்ணி அர்பன் சீலிங்ல இருந்து எடுத்து பட்டா வாங்கி கொடுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்க.